Welcome to Tamil Online. தமிழக முதலமைச்சர் அவர்கள் எழுபத்தைந்து நாள் உடல்நிலை சரியில்லாமல் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் இருந்தார்கள். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அது பலனில்லாமல் டிசம்பர் ஐந்தாம் தேதி மட்டில் இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் காலமானார். இதை அடுத்து நள்ளிரவு ஜெயலலிதாவின் உடல் போயஸ் கார்டனிலிருந்து ஜெயலலிதாவின் இல்லத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. சில சடங்குகள் சம்பிரதாயங்களை மேற்கொள்ளப்பட்டு பின்னர் ராஜாஜி ஹாலில் பொருத்தி மக்கள் பார்வைக்காக விடப்பட்டது. காலையிலிருந்து பல லட்சம் பேர் வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். ஆனால் மற்றும் மோடி மற்றும் பலர் மாநில முதல்வர்கள் வந்து ராகுல் காந்தி உட்பட பல அரசியல் கட்சி தலைவர் தரப்பினர்கள் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். கின்னஸ் ரெக்கார்ட் இடம் பிடிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான மக்கள் திடல் அவ்விடத்தில் வந்து ஒதுங்கினார்கள். மாலை நான்கு மணி அளவில் நல்லடக்கம் செய்வதற்காக ஜெயலலிதாவின் சவப்பெட்டி அடைக்கப்பட்டு அடக்கம் செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கடைசியாக ஜெயலலிதா மொத்தமாகவே அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போது மக்களுக்கு சில கேள்விகள் எழுந்திருக்குது, சந்தேகமும். அதாவது ஆறு மணி அளவில் பாண்டே விடுத்தார் ஒரு அறிக்கை. அதன் பின்னர் கலவரம் வரவே பிறகு பின்வாங்கிவிட்டார் அவரும். அதனால் கொடியினை இறக்கம் செய்தவர்கள் பிறகு அந்த செய்தி பொய்யான்றது தெரிந்தது, மீண்டும் கொடியை உயர்த்தினார்கள். சுப்பிரமணி டுவிட்டரில் ஒரு பதிவினை இட்டிருந்தார். அதாவது இன்றிரவு மோடி ஜெயலலிதா பற்றி ஒரு விஷயம் சம்பந்தமாக அவர் ட்வீட் பண்ணுவார் என்று அவர் போட்டிருந்தார். அதேவாறு மோடி பதினோரு மணிக்கு அவர் ட்விட்டர் அக்கௌண்டில் ஜெயலலிதாவுக்கு இரங்கல் செய்வது போன்று இரங்கல் செய்வது ஒரு ட்வீட் விட்டிருந்தார். ஆனால் அப்போலோ ஹாஸ்பிட்டல் பதினொன்று முப்பது மணிக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது ஜெயலலிதா இறந்ததாக. மக்களின் குழப்பதற்காக இப்படி செய்தார்களா அல்லது வேறு ஏதாவது செய்தார்களா என்பது மர்மமாகத்தான் உள்ளது.
இதில் பெரிய மர்மம் இருக்குது. அதாவது இதன் பின்னாடி பாரதிய ஜனதா கட்சி இருக்குமோ என்ற டவுட்டும் ஒரு சாராருக்கு உள்ளது. மேலும் ஜெயலலிதாவின் அண்ணனின் மகளை கூட உள்ளே விடாமல் விட்டார்கள். இவ்வாறு பல பல மர்மங்கள் ஒளிந்திருக்கிறது. மேலும் எழுபத்தைந்து நாட்களாக ஏன் ஒரு புகைப்படம் கூட வெளியிடவில்லை என்ற குழப்பமும் அவர்கள் மத்தியில் உள்ளது. இவை அனைத்துக்கும் தீர்வு கிடைக்குமா என்பது ஓபிஎஸ்ஸின் எதிர்கால திட்டங்களை பொறுத்திருக்கு. மேலும் பல அரிய வீடியோக்களை பெறுவதற்கு எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.